Udalnalamum Parigaramum.
நேர்களை, குழந்தை பிறக்கவில்லை. ஒரே நாள் ஒரே தேதியில் பல பேருக்கு திருமணம் நடந்துவிட்டது. திருமணம் நடந்த பிற்பாடு சில பேருக்கு ஒரு வருஷத்துலேயே அந்தம்மா உண்டாக்கிட்டாங்க. சில பேர் அஞ்சு வருஷம், மூணு வருஷம், ஏழு வருஷம் ஆயிடுச்சு, எல்லோருக்கும் குழந்தை இருக்குது. ஆனால் இந்த டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃப் the திருமணம் பண்ண ஆண் பெண்களுக்கு வாரிசே இல்லையா. இதுக்கு என்ன காரணம்? அதனால் மனநோய், தினமும் சண்டையும் இருக்குது, பல வீட்டில் மனநோயும் இருக்குது. கணவன் மனைவிக்கு பிரச்சனை, பேசாமல் இருக்காங்க, இவங்க அவங்க மூஞ்சி பார்க்கல. அதில் இந்த மாமியாருங்கெல்லாம் இந்த பொண்ணு மலடி ஏதோ ஒரு கதை சொல்லிடுவாங்க, நீ ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கடா, இல்லைன்னா நம்ம வம்சம்லாம் வளராது, அந்த மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க. சில மாமியார் ரொம்ப நல்லா இருக்காங்க, எல்லா மாமியாருக்கும் சொல்லலைப்பா. சில மாமியார் பரவாயில்லைம்மா, இது ஆண்டவனுடைய அருள் அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. பாருங்க, என்னுடைய வாழ்க்கை அனுபவம் உங்களுக்கு சொல்கிறேன், கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க, எழுதிங்க. அம்மாவும் சாந்தமாக இருக்கணும், மருமகளும் சாந்தம், கணவன் மனைவியும் சாந்தமாக இருக்கணும். பாருங்க, வாரிசு என்றது நம்முடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம். ஜாதகத்தில் ஐந்தாம் பாவம் என்றது நம்முடைய வாரிசுடைய இடம். அந்த ஐந்தாம் பாவத்துக்கு அதிபதி அஸ்தமாக இருந்தால், நீச்சமாக இருந்தால், நான் உதாரணம் சொல்கிறேன் கேட்டுங்க, ஜோசியர் எல்லோரும் எழுதுங்க. ஐந்தாம் பாவத்துக்கு அதிபதி புதன். ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி. அந்த ஐந்தாம் பாவத்துக்கு அதிபதி புதன் அஸ்தமாக இருந்தால் இவர்கள் வீட்டில் இருக்கிறவர்கள், அதாவது திருமணம் ஆன பிற்பாடு பெண் ஜாதகம் சொல்கிறேன், பெண் ஜாதகம், ஆண் ஜாதகம் சொல்லலை. இந்த பெண் எங்கே கல்யாணம் பண்ணி போகிறாங்களோ அவங்க வீட்டில் இவங்களுக்கு மேலே யாராவது மூத்தவங்க இருந்தாங்கன்னா அவங்க இந்த பெண்ணுக்கு குழந்தை பிறக்க கூடாது என்று சூன்யம் பண்ணுவாங்க. நான் சொல்கிற சீக்கிரட் எழுதிங்க. ஜோசியர் எல்லோரும் தன்கிட்ட வர்ற பெண் ஜாதகத்தில் கல்யாணம் நடக்கலை, ஐந்தாம் பாவத்துக்கு அதிபதி புதன் அஸ்தமாக இருந்தால் அந்த வர்ற பெண்ணுக்குடைய ஹஸ்பண்ட் அவரை கேளுங்க, உங்கள் அண்ணன் இருக்காரா? இருக்காரு. அவங்களுக்கு வாரிசு இருக்கா? இருக்கு. ஆண் வாரிசு இருக்கா? இருக்கு. உங்களுக்கு கல்யாணம் இருபது வருஷம் ஆயிடுச்சா? ஆயிடுச்சு. கல்யாணம் ஆகி குழந்தையே பிறக்கலையே? ஆமாம் சார் பிறக்கல. அதுக்கப்புறம் அவங்கள கேளுங்க, துணி காயும் பொழுது அல்லது உங்கள் வீட்டிலேருந்து உங்களுடைய துணி காணாமல் போய்விட்டதா? ஆமா என்று சொல்லுவார்கள். ஏனென்றால் இது வந்து ஒரு பெரிய சாஸ்திரத்துடைய ஒரு சீக்ரெட். அந்த பெண் ஜாதகத்தில் இன்னொரு காம்பினேஷன் தான் அடிச்சியே சொல்லலாம். குரு கேது கூட இருந்து ஆறாம் பாவத்திலேயோ பன்னெண்டாம் பாவத்திலேயோ அல்லது சிம்ம லக்னமாக இருந்து பன்னெண்டில் உச்சமாக குரு கேது இருந்தாலும் இவர்களுக்கு வாரிசு இருக்காது. என்னது? வாரிசு இருக்காது. இப்பொழுது நம்ம என்ன சொன்னோம்? ஃபஸ்ட்டு ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்தில் பன்னெண்டில் குரு இருந்தால் என்ன இருக்கும்? எந்த ராசி வரும்? மேச ராசி வரும். மேச ராசியில் குரு கேது இருந்தாலும் இவர்களுக்கு வாரிசு இருக்காது. அதே நேரத்தில் ஐந்தாம் பாவத்துக்கு அதிபதி ஆறாம் பாவத்தில் பாப கிரகத்துடன் இருந்தால் வாரிசு இருக்காது. சந்திரன்லேருந்து அஞ்சாம் பாவத்தில் பாப கிரகம் இருந்தால் அல்லது கேது இருந்தால், லக்னத்திலிருந்து ஐந்தாம் பாவத்துக்கு அதிபதி ஆறு எட்டில் இருந்தால் வாரிசு இருக்காது. சில ஜாதகத்தில் ஐந்தாம் பாவத்துக்கு அதிபதி பன்னெண்டில் இருந்தால், இப்பொழுது திரும்பி கவனிக்க வேண்டிய விஷயம் என்னது? இப்போ சிம்ம லக்னம் எடுங்க. சிம்மம், கன்னி, துலா, விருச்சிகம், தனுசம் ஐந்தாம் பாவத்துக்கு அதிபதி என்னது? குரு பகவான். அந்த குரு பகவான் எங்கே உச்சமாக இருக்கார்? பன்னெண்டில் இருக்கிறார். பன்னெண்டில் வாரிசுடைய கிரகம் இருந்தால் அந்த ஜாதகத்தில் சுக்கிரன் நல்ல நிலைமையில் இருந்தால் மாத்திரமே இவருக்கு வாரிசு தங்கும், அல்லது வாரிசு தங்காது. சூரிய தோஷம் உள்ள ஜாதகத்தில் பதினோருல சூரியன் இருக்கு, இப்போ ராகுவுடன் சேர்ந்திருக்கு அல்லது கேத்துவுடன் சூரியன் இருக்கு என்றால் கர்ப்பம் தங்கி தங்கி விழுந்து விடும். அந்த சூரியனுக்கு சனி பார்வை இருந்தால், இல்லை ஐந்தாம் பாவத்தில் சனியுடைய பார்வை இருக்கு, பதினோராவது பாவத்தில் சூரியன் கேது இருந்தால் கர்ப்பத்திலேயே குழந்தை செத்து போய்விடும். இந்த மாதிரி பல கஷ்டங்கள் இருக்கின்றது. என்ன செய்ய வேண்டும்? சின்ன பரிகாரம் எல்லா பெண்கள் எழுதுங்கம்மா. எழுதுறீங்களா? எழுதுங்க. வியாழக்கிழமை சாயந்தரம் அரச மரத்து கீழே இருக்கிற விநாயகருக்கு ஒரு தீபம் ஏற்றுங்க. அந்த அரச மரத்தை மூணு தடவை சுற்றி விட்டு வாங்கள். அதுக்கப்புறம் வளர்பிறையில் கடல் ஓரமாக இருக்கின்ற சிவன் கோவில் போய் அங்கே கோயில்லையும் குளிக்கணும், கடல்லையும் குளிக்கணும். அல்லது ஆத்து இருக்கு, ரிவர், அந்த பனாரஸ் இருக்கு, இல்லையா? அங்கே நீங்கள் போகலாம், ஆற்றுல குளிக்கலாம், காசி விஸ்வநாதரை பார்க்கலாம், ராமேஸ்வரம் போகலாம். ராமேஸ்வரம் கடலில் குளித்து பகவான் சிவனை பார்த்துட்டு ஒரு நாள் அங்கே தங்கிட்டு மறுநாள் வந்தீங்கன்னா பகவானுடைய ஆசீர்வாதம். நான் வந்து உங்களை என்கிட்ட வாங்க, நான் எதுவும் செஞ்சு கொடுக்குறேன்னு நான் சொல்லலை. அங்கே போயிட்டு வந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக சிவபிரசாதமாக உங்களுக்கு வாரிசு பொருக்கம். நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.